எத்தனை பேர் இந்த வீடியோவை பார்க்க போறீங்கன்னு தெரியல. ஆனா சாதாரண சராசரி பாமர மக்களின் வாழ்க்கையை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்படி மாத்திருக்காரு, லாஸ்ட் 11 இயர்ஸா அவர் என்ன மாதிரியான மாற்றங்களை இந்த பாரத தேசத்துல கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத நாம எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நம்ம பாரத தேசத்துல பல கோடி மக்கள் பாரத பிரதமர் மோடியின் திட்டங்கள்ல பயனடைஞ்சிருக்காங்க. ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளின் அவதூறுகளால, அவங்க பரப்பக்கூடிய போலி செய்திகளால பாரத பிரதமர் செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் பெருசா இந்த மக்களுக்கு தெரியறதே இல்லை. அதுல முக்கியமா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதை எல்லாத்தையுமே திட்டம் போட்டு மறைக்கிறாங்க. இதோ இப்போ GST வரிகளை பயங்கரமா கம்மி பண்ணியிருக்காங்க. அதை கூட பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் நெகட்டிவா தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. நெகட்டிவான விமர்சனங்களை தான் முன்னெடுத்து வைக்கிறாங்க. இப்போ நீங்க சேஞ்ச் பண்ணிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க அப்பவே பண்ணிருக்கலாமே, ஏன் இப்போ பண்றீங்க அப்படின்ற மாதிரி தற்குறித்தனமா லூசுத்தனமா பேசிட்டு இருக்காங்க. இது மாதிரி தற்குறித்தனமா முட்டாள்தனமா பேசுறவங்களுக்கு தெரியாமலாம் ஒண்ணும் கிடையாது, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். பாஜக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி இங்கிருந்த வரிகள் எப்படி இருந்தது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த காங்கிரஸ் கட்சி மக்கள் கிட்ட இருந்து எப்படி சுரண்டி தின்னாங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம கிட்ட இருந்து புடுங்கின காசுகளை வச்சு அவங்க ஒழுங்கான சீர்திருத்தங்களை, மக்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணல அப்படின்றதும் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் இங்க தற்குறித்தனமா பைத்தியக்காரத்தனமா பேசக்கூடிய முட்டாள்கள் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது எல்லாமே இவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இது மாதிரி நெகட்டிவா தான் இவனுங்க எல்லாருமே பேசிக்கிட்டே இருப்பானுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த GST சீர்திருத்தங்களை குறித்து நான் ஏற்கனவே பேசியிருந்தேன். அதை பத்தி ஒரு வீடியோவும் நான் போட்டிருப்பேன். தயவு செய்து அந்த வீடியோவை பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துருங்க. இந்த GST சீர்திருத்தங்கள்ல இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, சுகாதாரத்துறையில ஏற்பட போற மாற்றங்கள் தான். அது குறித்து சமீபத்துல பாரத பிரதமர் மோடி அவர்களும் பேசியிருந்தாரு. ஆரோக்கியமான பாரதம் அப்படின்ற மாதிரி நம்முடைய மோடி அவர்கள் பேசியிருப்பாரு. அவருடைய அந்த முக்கியமான ஸ்பீச்ல ஆரோக்கியமான பாரதம் அப்படின்றதுக்கான மீனிங் வெறும் மருத்துவமனைகள், மருந்துகள் மட்டும் கிடையாது. கண்ணியம், பாதுகாப்பு, எந்த ஒரு குடும்பமும் சாதாரண சராசரி நடுவர்க்க குடும்பமும் மருத்துவ செலவுகள் மூலியமா அவங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் கொலாப்ஸ் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணமும் அதுல இருந்துச்சு. இங்க இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ்ல வெறும் கொள்கை, கோட்பாடுகள், சித்தாந்தம் இது மட்டும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் ஒரு படி மேல போய் பாரதத்திற்கு எதிராகவும் பாரதத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராகவும் பரப்புரைகள் செய்யறாங்க. பாஜகவை நேரடியா எதிர்க்க துப்பில்லாம பாஜக செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்றத ஆதாரத்தோட நிரூபிக்க முடியாம இவங்க தொடர்ந்து பாரதத்திற்கு எதிராக பேசிட்டு வராங்க. ஒரு நல்ல விஷயத்தை யார் பண்ணாலும் அதை நாம மனசார பாராட்டணும். அதை விட்டுட்டு லூசுத்தனமாலாம் பேசக்கூடாது, முட்டாள்தனமாலாம் நடந்துக்க கூடாது. ஓகே, இந்த ஆரோக்கியமான பாரதம் அப்படின்றது எங்கிருந்து ஆரம்பிச்சது?
யோகா. யோகால இருந்து தான். இந்த யோகாவை உலக அளவுல கொண்டு போனது யாருன்னா நம்முடைய பாரத பிரதமர் MODI தான். அவரு பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா யோகான்ற இந்த ஒரு விஷயத்த உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்தாரு. சர்வதேச யோகா தினம் அப்படின்றத இன்ட்ரடியூஸ் பண்ணி ஒரு பெரிய புரட்சியவே நம்முடைய பாரத பிரதமர் செஞ்சாரு. அதற்கு பல உலக நாடுகளும் ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தாங்க. அவங்களுடைய நாடுகள்ல யோகா தினத்தை கொண்டாடினாங்க. இதை தொடர்ந்து நம்முடைய பாரத பிரதமர் MODI அவர்கள் நம்ம நாட்டு மக்களுக்காக உலகத்திலேயே மிகப்பெரிய இன்சூரன்ஸ் ஸ்கீமை கொண்டு வந்தாரு. அதுதான் ஆயுஷ்மான் பாரத் திட்டம். இந்த திட்டமானது நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 12 கோடி குடும்பங்களுக்கு மருத்துவ பாதுகாப்பு கொடுத்திருக்கு. 12 கோடி குடும்பங்களுக்கு எந்த ஒரு நோயும் நிதி ரீதியில எந்த ஒரு குடும்பத்தையும் சீரழிக்க கூடாது அப்படின்றதுக்காக இப்படிப்பட்ட ஒரு பெரிய திட்டத்தை அவர் கொண்டு வந்திருக்காரு. பல கோடி மக்களுக்கு இந்த ஒரு திட்டமானது ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப குடும்பத்துல இருக்கக்கூடிய யாருக்காச்சும் ஒரு பெரிய நோய் வந்ததுன்னா, இல்லைன்னா ஒரு பெரிய விபத்து நடந்ததுன்னா சர்ஜரி பண்ற அளவுக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சர்ஜரி பண்றதுக்கு எவ்வளவு செலவாகும் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு செலவாகும். ஒரு சில பேரு அவங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய வீட்டை வித்துலாம் சர்ஜரி பண்ணிருக்காங்க. சர்ஜரி எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அவரு குணமாயி வந்ததுக்கு அப்புறமா அவங்க விற்ற அந்த ஒரு வீட்டை மறுபடியும் வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படணும். மறுபடியும் ஸ்கிராச்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட்ல இருந்து மறுபடியும் அவங்க வேலை பார்க்கணும், சேர்த்து வைக்கணும், அப்புறமா வீட்டை வாங்கணும். ஆனா பாரத பிரதமர் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கக்கூடிய இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலியமாக இதெல்லாம் டோட்டலா மாறி இருக்கு, எல்லாத்தையுமே சரி பண்ணியிருக்கு. அண்ட் முக்கியமா ரெட் ஃபோர்ட்ல நம்முடைய MODI அவர்கள் பேசும்பொழுது ஒபேசிட்டி பத்தி எல்லாம் பேசியிருந்தாரு. பாரத தேசத்துல இருக்கக்கூடிய மக்கள் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற மாதிரி அவர் மோட்டிவேட்லாம் பண்ணியிருந்தாரு. இப்ப பாருங்க, இந்த ஹெல்த் கேர்ல இருக்கக்கூடிய எல்லா வரிகளையுமே இவர் எடுத்திருக்காரு. பாரத தேசத்துல இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் நம்பிக்கையான வாழ்க்கையை வாழ்றதுக்காகவும் இன்னும் பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்காகவும் பாரத பிரதமர் MODI அவர்கள் ஒரு பாதையவே போட்டு கொடுத்திருக்காரு. ஒரு குடும்ப தலைவர் தன் குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்காக இன்சூரன்ஸ் கட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய மதிப்பு ஒரு 30,000 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 30,000க்கு எவ்வளவு வரி தெரியுமா? 5,400 ரூபாய். யோசிச்சு பாருங்க, 30,000 கட்டுறாரு, அதுக்கான வரி 5,400 ரூபாய். அந்த 5,400 ரூபாய் அவர் கையில இருந்ததுன்னா அதை வச்சு என்னெல்லாம் பண்ணிருக்கலாம். அவருடைய பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸை கட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டுல வயசானவங்க இருந்திருந்தாங்கன்னா, வயசான பெற்றோர்கள் இருந்திருந்தாங்கன்னா அவங்களுடைய மருத்துவ செலவுகளை பார்த்திருக்கலாம். பட் அவர் இதை மாதிரி இன்சூரன்ஸ் கட்டும் பொழுது இந்த வரியானது கட்டிதான் ஆகணும், கட்டிட்டு தான் இருந்திருப்பாரு. பட் இதுக்கப்புறமா இந்த வரி அப்படின்றது கிடையவே கிடையாது. இதை மாதிரி நீங்க இன்சூரன்ஸ் எல்லாம் கட்டுறீங்கன்னா அதுக்கான வரியை நீங்க கட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. இதுக்கப்புறமா இன்சூரன்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஹெல்த் செக்டார்ல நீங்க எந்த வரியும் கட்ட தேவையில்லை. எல்லா வரியையுமே மத்திய அரசு எடுத்துருச்சு. அண்ட் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில இருந்து ஆரம்பிக்கக்கூடிய பேசிக் இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸ்லாம் இப்போ நிறையவே வந்திருக்கு. தயவு செய்து இது வரைக்கும் நீங்க இன்சூரன்ஸ் எதுவும் போடலைன்னா போட்டுருங்க, தயவு செய்து போட்டுருங்க. கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு, நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு எப்பவுமே ஒரு பயமானது இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் நைட்டு தூங்கும் பொழுதும் அவங்களுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். நமக்கு திடீர்னு ஏதாச்சும் ஆச்சுன்னா நம்முடைய குடும்பம் எப்படி இருக்கும், குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களை யார் பாதுகாப்பாங்க, குடும்பத்தினுடைய நிலைமை எப்படி இருக்கோ, என்ன ஆகும் அப்படின்ற ஒரு யோசனையானது அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பட் இப்போ எந்த விதமான பயமோ தயக்கமோ அது மாதிரியான ஒரு யோசனையோ கிடையவே கிடையாது, யாருக்குமே இருக்காது. ஒவ்வொரு மாசமும் நாம பட்ஜெட் போடும்பொழுது கண்டிப்பா காசு நம்ம கையை கடிக்கும். பட் இதுக்கப்புறமா அது மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. நிறைய வரிகள் கம்மி பண்ணதுனால கண்டிப்பா நம்முடைய சேவிங்ஸ் ஆனது அதிகரிக்கும். இதை இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு ஊடகமும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கவே மாட்டாங்க. உங்களுக்கு அந்த வரி சதவீதம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது இதுல என்ன பெருசா டிஃபரன்ஸ் இருக்க போகுது அப்படின்ற மாதிரிதான் தோணும். பட் அது கிடையாது. தயவு செய்து ஒவ்வொரு ஸ்லாப்லயும் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத பாருங்க. அப்பதான் அது எவ்வளவு பெரிய வித்தியாசத்தை கொடுக்குது, அது எப்படி நமக்கு சேவிங்ஸ்க்கான வழியை வகுக்குது அப்படின்றது உங்களுக்கு புரியும். வாழ்க்கையில எது முக்கியமானது அப்படின்றத பத்தி எல்லாம் இவங்க பேசவே மாட்டாங்க. இந்த ஊடகங்கள் அதை எதுவுமே மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க. இதெல்லாம் நாம தான் சொல்லணும். இது எல்லாத்தையுமே நாம தான் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஓகே, இப்ப நாம இந்த மருந்துகள் மற்றும் இந்த உடல் பரிசோதனைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். 33 உயிர்காக்கும் மருந்துகள் மீது இருந்த வரிய அப்படியே ஒட்டுமொத்தமா மத்திய அரசு தூக்கிடுச்சு. அந்த மருந்துகள் மீது இப்போ வரியானது வெறும் 0% மட்டும்தான். இதுக்கு முன்னாடிலாம் நாம ஃபுல் பாடி செக்அப் பண்ண போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறது, அதுக்கப்புறமா மருத்துவ உபகரணங்கள் இதெல்லாம் வாங்கணும்னா கிட்டத்தட்ட 18% வரி இருந்துச்சு. GST 18% இருந்தது. பட் இப்போ அதை எல்லாத்தையுமே வெறும் 5% மாத்திருக்காங்க. கேன்சர் நோயாளிகள், கர்ப்பிணி பெண்கள், முதியவர்களுடைய உடல் பரிசோதனை இது எல்லாமே அப்பெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருந்தது. பட் இப்போ அந்த செலவுகள் எல்லாமே கம்மியா இருக்கு. தொடர்ந்து இந்த ராகுல் காந்தி வகையறாக்கள் என்ன பண்றாங்க, இதை மாதிரி மக்கள் பயன்பெறக்கூடிய விஷயங்கள் இப்போ நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போறதுனால இதை நாம எப்படியாச்சும் முறியடிக்கணும், இதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு பெரிய ப்ரொபகாண்டாவே நரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நெரட்டிவா செட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த GST புரிதல் இல்லாமலாம் அவங்க பேசல, அவங்களுக்கு நல்லாவே தெரியும், அதை பத்திலாம் ரொம்ப ரொம்ப நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் இதை மாதிரி தவறான கருத்துக்கள் மட்டும்தான் பேசிட்டு வராங்க. இந்த GST குறித்தான தெளிவுகள் மக்கள் கிட்ட வரத்துக்கு முன்னாடி நாம அவங்கள குழப்பணும்னு வேணும் வேணும்னு இவங்க எல்லாருமே மக்களை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள், நடுத்தர குடும்பத்தினருக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் இதன் மீதெல்லாம் மத்திய அரசு வரியை கம்மி பண்ணிருக்கு. இத மாதிரி இவங்க வரி கம்மி பண்ணதுக்கு எதிராக எதிர்கட்சிகள் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்முடைய ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய பான் பராக்கு, புகையிலை, சிகரெட்டு, அப்புறம் இந்த லக்ஸரி ஐட்டம்ஸ் இதன் மீதெல்லாம் 40% வரியா உயர்த்தினதற்கு எதிராக இவங்க எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி நீங்க இந்த பொருட்கள் மீது 40% வரியை போடலாம் அப்படின்ற மாதிரி பாஜகவுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஆரோக்கியத்திற்கு தேவையான விஷயங்களுக்கு மத்திய அரசு மானியம் கொடுக்குது, அதை எதிர்கட்சிகள் எதிர்க்கிறாங்க. ஆனா நம்ம ஆரோக்கியத்திற்கு எதிரான பொருட்கள் மீது 40% வரியை மத்திய அரசு போட்டிருக்கு, அதுக்கு எதிராக இவங்க பேசிட்டு இருக்காங்க, துள்ளி குதிக்கிறாங்க. இந்த ராகுல் காந்தி என்ன சொல்வாரு, MODI அதானிக்காக வேலை பாக்குறாரு, அம்பானிக்காக வேலை பாக்குறாருன்னு சொல்லுவாரு. இப்ப இவர் என்ன பண்றாரு, இவர் யாருக்காக பேசுறாரு, எதுக்கு இவ்வளவு கேவலமான அரசியல இவர் ஈடுபடுறாரு? இந்த மனுஷன் தெரியாமலாம் இது மாதிரிலாம் பேசலங்க, இவருக்கு எல்லாமே தெரியும், தெரிஞ்சிருந்தும் இது மாதிரிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆக்சுவலா இந்த GST சீர்திருத்தம் இருக்கு இல்லையா, இது நம்முடைய பாதுகாப்பு அரண், நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான அஸ்திவாரம். இதன் மூலியமா பயனடையக்கூடியவர்கள் யார் யாரு? நானு, நீங்க, நம்மள மாதிரி இருக்கக்கூடியவர்கள் தான். மலிவான விலையில மக்களுடைய உயிர் காக்கும் மருந்துகள் விற்கக்கூடிய மருந்தகங்கள் இப்போ இந்தியா முழுக்க இருக்கு. மத்திய அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டுல தான் அது எல்லாமே இருக்கு. அதே மாதிரி கோடிக்கணக்கான மக்களுக்கு லைஃப் இன்சூரன்ஸா இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டமானது இருக்கு. அனைவருக்கும் வீட்டு வசதி, முத்ரா கடன் மற்றும் உஜ்வாலா யோஜனா மாதிரியான திட்டங்கள் பாரத மக்களுக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்திருக்கு. கூடவே இந்த GST குறைப்பால மக்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட்டிருக்கு. ஹெல்த் is wealth அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கண்டிப்பா இது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம பாரத தேசத்துல பல தசாப்தங்களாக இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையானது இருந்தது. திடீர்னு வரக்கூடிய மருத்துவ செலவுகளால, அந்த மருத்துவ செலவுகளால அந்த குடும்பமே, ஒட்டுமொத்த குடும்பமே டோட்டலா கொலாப்ஸ் ஆயிடும். கண்டிப்பா உங்கள பல பேரு இந்த ஒரு சிச்சுவேஷனை பார்த்திருப்பீங்க. ஏன் உங்கள நிறைய பேர் இந்த ஒரு சிச்சுவேஷனை ஹேண்டிலும் பண்ணிருப்பீங்க. திடீர்னு வீட்டுல அப்பா தவறிட்டாருன்னா அந்த வீடு என்னவாகும்? குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் என்ன ஆவாங்க? அங்க இருக்கக்கூடிய பசங்க அவங்க என்ன ஆவாங்க? ஸ்கூல் போக முடியாது, அவங்க படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ண வேண்டிய நிலைமை வரும். ஒருவேளை அக்கா இருந்தாங்கன்னா அவங்களுடைய எதிர்காலத்தை பத்தி யோசிக்க வேண்டியது இருக்கும். அம்மா வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒருத்தர் வீட்டுல இறந்துட்டாருன்னா அவர் இல்லைன்னா ஒட்டுமொத்த குடும்பமே நடுத்தெருவுக்கு தான் வரும். போதா குறைக்கு இவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிக்கும் பொழுது கண்டிப்பா கடன் வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் வரும். அந்த கடனுக்கு அதிகப்படியான வட்டியும் கட்டுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும். வாங்கின கடன் என்னவோ கொஞ்சமா தான் இருக்கும். பட் நாம அந்த கடனை தாண்டி அதிகமா வட்டியை கட்டியிருப்போம். இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த குடும்பத்துடைய சுச்சுவேஷன் எப்படி இருந்திருக்கும், அந்த குடும்பத்துடைய நிலைமை எப்படி இருக்கும். பட் இப்போ நம்முடைய பாரத பிரதமர் MODI அவர்கள் கொண்டு வரக்கூடிய ஸ்கீம்ஸ்னால இத மாதிரியான கஷ்டங்களை பெரும்பான்மையான குடும்பங்கள் அனுபவிக்கிறதே இல்லை. இதை யாரும் பாக்குறதே இல்லை. இங்க இருக்கக்கூடிய ஹெல்த் செக்டர் தரமான பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதன் மூலியமா இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையே வேற மாதிரி மாறி இருக்கு. இங்க இருக்கக்கூடிய குடும்பங்கள் கொலாப்ஸ் ஆகுறது இல்ல. இதெல்லாம் ஜஸ்ட் திட்டங்கள் தானே, ஸ்கீம்ஸ் தானே, இதுக்கு போய் ஏன் இவ்வளவு எமோஷனலா பேசணும் அப்படின்ற மாதிரி உங்கள நிறைய பேர் யோசிப்பீங்க. அப்படி யோசிக்கிறவங்க கண்டிப்பா நான் சொன்ன இந்த கஷ்டங்கள் எதுவுமே அவங்க வாழ்க்கையில பார்த்திருக்க மாட்டாங்க, அதை அனுபவிச்சிருக்கவே மாட்டாங்க. இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே காங்கிரஸுடைய ஆட்சி காலகட்டங்களை காங்கிரஸே செஞ்சிருக்கலாம். பட் அவங்க இது எதுவுமே செய்யவே இல்லை. இது எல்லாத்தையுமே பண்ணது பாஜக தான், பாரத பிரதமர் MODI தான். இப்ப இவங்க கேக்குறாங்கல்ல, அப்போவே நீங்க GST வரியை கம்மி பண்ணிருக்கலாமே, ஏன் இப்ப பண்றீங்கன்னு. அதை தான் இவங்களை பார்த்து நாம கேட்கணும். உங்களுடைய ஆட்சி காலகட்டங்களே இது மாதிரியான மாற்றங்கள் செஞ்சிருக்கலாமே, ஏன் இப்ப வந்து கத்திட்டு இருக்கீங்க? நாங்க வந்தோம்னா இதெல்லாம் செய்வோம்னு ஏன் நீங்க இப்ப சொல்றீங்க அப்படின்ற மாதிரி நாமளும் கேட்கலாம் தானே. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நீங்க முக்கியமே கிடையாது, பட் பாஜகவுக்கு நீங்க தான் முக்கியம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியம் முக்கியமே கிடையாது, ஆனா பாஜகவுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் தான் முக்கியம்.
காங்கிரஸ்க்கு உங்களுடைய எதிர்காலம் முக்கியம் கிடையாது, உங்க பசங்களுடைய எதிர்காலம் முக்கியம் கிடையாது. ஆனா பாஜகவுக்கு உங்களுடைய எதிர்காலமும் முக்கியம், உங்க பசங்களுடைய எதிர்காலமும் முக்கியம், அடுத்த சந்ததிகளுடைய எதிர்காலமும் முக்கியம். இந்த காங்கிரஸ்காரங்களுக்கெல்லாம் இந்த தேசம் முக்கியமே கிடையாது, பாரதம் முக்கியமே கிடையாது, இங்க இருக்கக்கூடிய மக்கள் முக்கியமே கிடையாது. ஆனா பாஜகவுக்கு பாரதம் தான் முக்கியம், பாரதம் மட்டும் தான் முக்கியம்.
Vande Mataram, Vande Mataram.